Friends, welcome to Sai HI-TECH nursery garden. என்னுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா சக்திவேலுங்க. ஸோ நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஊசி மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட் பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன ரீசன் கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ஃபீல்டு ஒர்க்கில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. வருஷம் முழுவதும் பூக்களானது பூத்துட்டே இருக்கும். யூஸ்வலாக இதுக்கு எத்தனை பேர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இதை வந்து ஊசி மல்லி, பச்சை முல்லை, பச்சை காம்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யூஸ்வலாக இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குங்க. அது என்னென்ன பேருன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க, பச்சை காம்பு முல்லைன்னு சொல்லுவாங்க, முல்லை செடின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து இது குறிப்பிடுவாங்க. பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த செடிகளை ஃபார்மிங் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், திண்டுக்கல், இந்த மாதிரியான ஏரியாக்களில் நிறைய பேர் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த செடிகளை நீங்கள் ஃபீல்டில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஏரியாவில் என்ன பூக்கள் விலை நல்லா போயிட்டுருக்கு, எந்த முல்லை வாங்குறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள். முல்லையில் பால் முல்லை, பச்சை முல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ரகங்கள் தான் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் தேவைப்படுது அப்படின்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் பிளான்ஸ் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செவன் மந்த் ஓல்டு பிளான்ட் கொடுப்போம். ஸ்டெம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து எட்டுக்கு பத்துன்ற கவர் சைஸில் இந்த அளவுக்கு புஷ்னஸாக கொடுப்போம். நீங்கள் ஒரு குழிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செடி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு செடி வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பன்னிரெண்டு செடி தேவைப்படும். ஆறு அடிக்கு ஒன்று அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆறுக்கு ஆறு எந்த பக்கம் வச்சாலும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா செடியை வந்து நீங்கள் அஞ்சு அடிக்கு ஒன்று இல்லை நாலு அடிக்கு ஒன்று அந்த மாதிரி வச்சுட்டு அகலத்தை வந்து கம்பல்சரி ஆறு அடி விட்டுக்கலாம். ஏன்னா ரைட் சைடில் ஒருத்தரும் லெஃப்ட் சைடில் ஒருத்தரும் பூக்களை வந்து பறிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மெத்தடில் நீங்கள் ஃபார்மிங் பண்ணிக்கலாம். ஃபார்மிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய மெத்தட் வந்து சேஞ்சஸ் ஆகிடுச்சு. அதனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இந்த ஃபார்மிங் பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ்வலாக நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊசி மல்லியானது வருடம் முழுவதும் பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் தந்துகிட்டே இருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் ஆனாலுமே இந்த செடிகளில் நீங்கள் கட் பண்ணி விட்டு வளர்த்துக்கலாம். யூஸ்வலாக பூக்களானது பூக்கக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் வரைக்கும் பூக்களானது பூத்துட்டே இருக்கும். ஆனால் நிறைய வந்து பூக்கள் பூத்துட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூக்களில் வந்து குறைஞ்சிரும், வரத்து குறைஞ்சிரும். பட் நல்ல ரேட் இருக்கும். நம்ம அந்த மாதத்தில் தான் நம்ம வந்து அந்த கட்டிங்ஸை நம்ம கட் பண்ணி போட்டு உங்களுக்கான பிளான்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். தரமான செடிகள் எப்போவுமே நம்முடைய நர்ஸில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இன்கேஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நம்முடைய நர்ஸில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம பாருங்கள், ஒரு இன்னும் இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் கூட எடுத்து காட்டுறோம் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பிளான்ட்டை தான் நம்ம கொடுப்போம். ஸோ இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய நர்ஸை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வந்து நம்ம நம்முடைய நர்சரியில் கொடுக்குற ஒவ்வொரு பிளான்ட்டுமே தரமாக மெச்சூர்டான பிளான்ட் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். பிளான்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த பிளான்ட் எப்படி க்ரோ பண்ணணும், ஸோ அதை பற்றி நான் டிப்ஸு நம்முடைய நர்சரியில் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
ரோசஸை பற்றி வளர்க்க தெரில, ஸோ ரோஸ் எப்படி பாட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரில அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான விஷயத்தை நாங்கள் தெளிவாக அப்லோட் பண்ணுவோம். எங்களால் தெரிஞ்ச வரைக்கும் உங்கள் கூட ஒவ்வொரு விஷயங்களுமே நாங்கள் பகிர்ந்துப்போம். ஸோ இந்த மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, happy wonderful day, happy gardening. இந்த மாதிரியான ஊசி மல்லி ஒன்று ரெண்டு செடிகள் வந்து மாடி தோட்டத்துக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு மெச்சூர்டான பிளான்ட்டை உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.